அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்திற்குட்பட்ட தனிப்படை காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் பணிபுரிந்த அஜித் என்ற 27 வயது தம்பியின் மரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இவரை ஒரு விசாரணைக்காக வந்து சந்தேகத்தின் பேரில் அழைத்து சென்ற காவல்துறை கொடூரமாக தாக்கி கிட்டத்தட்ட 18 மணி நேரம் அவரை அடித்து துன்புறுத்தி பின்பு அவர் இறந்து விட்டதாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து வந்து காவல்துறை வந்து போயிருக்காங்க. இது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இதை பற்றி இப்போ முழுசாக நம்ம வந்து விவாதம் பண்ண போகிறோம். இது என்னங்கிறத அடிப்படை, இதற்கான காரணம் என்னங்கிறத நம்ம முத வந்து இங்கே பேசுவோம். பொதுவாக காவல்துறையோட வேலை என்னவாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க ஒரு புகார்தாரர் வராங்க அப்படின்னா, ஒரு சாமானிய மக்கள் போய் நம்ம நிற்கிறோன்னா அவங்ககிட்ட காவல்துறையோட முதல் கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த பொருள் நீங்கள் எப்போ வாங்கினீங்க, எங்கெங்கே பயன்படுத்துவீங்க, அதேமாதிரி கடைசியாக நீங்கள் அந்த பொருளை எங்கே வச்சிங்க, எங்கே போயிட்டு வந்தீங்க, இந்த மாதிரி 1008 கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த அவங்க சொன்ன இடங்களையும் தகவல்களையும் சேகரிக்கும் வண்ணமாக வந்து ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணுவாங்க. அங்கெல்லாம் போய் விஜிலன்ஸ் பண்ணுவாங்க, ஒரு கேமரா இருந்தால் அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விசாரணைக்கு சந்தேகத்தின் பேரில் வந்து ஒரு சில பேரை வந்து கூட்டு போய் விசாரிப்பாங்க. இதுதான் வந்து அடிப்படையான ஒரு முறையாக வந்து காவல்துறையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கேஸில் மட்டும் ஏன் அவ்வளவு விரைவாக அந்த 4 பேரை மட்டும் குறிப்பிட்டு அந்த தம்பியும் அதுபோக அந்த பார்க்கிங் செய்வதற்கு உதவி செய்ததாக கூறப்படுகிற அவர் நண்பர்கள் 2 பேரையும் மட்டும் உடனடியாக அவங்களை வந்து அக்யூஸ்னு ஃபிக்ஸ் பண்ணி உடனே எட்டு போய் 18 மணி நேரம் அவர்களை அடித்து துன்புறுத்துறதுக்கான காரணம் என்னங்கிறது இப்போ வரைக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. அதேமாதிரி அந்த தம்பியோட உடலை வந்து உடனடியாக வாங்க வேண்டும் என்பதற்காக அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய ஜாதிய கட்சி சங்கங்களையும் வந்து காவல்துறை அணுகியிருக்காங்க. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவையும் அணுகி வந்து உடனடியாக நீங்கள் உடலை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்களை மிரட்டும் தோணியில் பேசி அந்த உடலை இரவோடு இரவாக வாங்க வைத்து அவளை அவசரப்படுத்த வேண்டிய சூழல் என்ன வந்தது. இப்போ எல்லாமே தமிழ்நாட்டில் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னால் ஒரு சார் இருக்கிறாங்கிற மாதிரி இந்த ஒரு கொடூர செயலுக்கு பின்னால் யார் இருக்கிறார் என்பது தான் இப்போ வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போது சந்தேகத்தின் பேரில் ஒருத்தரை வந்து பிடிச்சிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த பையனோட வேலை என்னங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு கோயில் கமிட்டிக்கு கீழே ஒரு செக்யூரிட்டி கார்டாக ஒரு பையன் வேலைக்கு போகிறான்னா அந்த செக்யூரிட்டி கார்டு ஏஜென்சி நடத்துகிறவங்களுக்கு முதல் முதல் அவங்க வந்து ஆராயக்கூடியது அந்த பையனுக்கு வந்து குற்றப்பின்னணி இருக்கா, இல்லை வேறு எதுவும் வழக்கில் தொடர்புடையவரா, இல்லை பணத்தை எப்படி கையாள்வார், சரியான தன்மை உள்ளவராங்கிறத செலக்ட் பண்ணி மட்டும்தான் அந்த ஏஜென்சி வந்து அந்த பையங்களுக்கு வந்து வேலை கொடுப்பாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி ஒரு தனியார் காவலாளியாக பணிபுரியக்கூடிய பையன் ஒரு இடத்துல வந்து இந்த அம்மா வந்து வராங்க, வந்துட்டு அவனுக்கு வயது முதிர்வின் காரணமாக எங்களால் நடந்து போக முடியல, வீல் சேர் கொடுங்கன்னு கேட்காங்க. அந்த பையன் தான் ஹெல்ப் பண்ணுறாரு. வண்டி ஓட்ட தெரியாத காரணத்தினால ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வண்டியை மாற்றி விட்றாரு. அதுக்கப்புறம் ரிட்டன் கீ கொடுக்குறாங்க. இவ்வளோ இன்சிடென்ட்டும் செஞ்ச பையன் அந்த ஊரை விட்டு ஒரு வேளை பணத்தை எடுத்திருந்தால், நகை எடுத்திருந்தால், இவங்க சொல்லக்கூடிய பொருட்களை எடுத்திருந்தால் அந்த ஊரை விட்டு அவன் போயிருப்பான். இன்னொன்று, ஒரு காமன் மேனுக்கு உண்டான ஒரு டவுட்டு தான். ஒரு வண்டியை விட்டு போன இடத்துல ஒரு 5 பேர் இருந்தாங்க, 10 பேர் இருந்தாங்க, நம்ம வந்து வந்து பார்த்தோம், வண்டியை காணோம், உடச்சிருந்துச்சி, எடுத்திருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏற்புடையது. நீங்கள் தான் ஒருத்தர்கிட்ட வந்து பணிபுரியக்கூடிய நபர்னு சொல்லி சாவியை கொடுக்குறீங்க. அதே நபர் உங்கள்கிட்ட சாவியும் திருப்பி கொடுத்துட்றாரு. அப்போ எந்த இடத்துல பணம் போச்சு, நகையும் பணமும் காணாமல் போச்சுங்கிறது வந்து இப்போ வரைக்கும் திட்டவட்டமாக அந்த பையனுக்கும் தெரியல, காவல்துறையும் அதை விசாரிக்கக்கூடிய முனைப்பில் இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த வழக்கை உடனே முடிக்கணும். இதில் இன்னொரு ஒரு கேவலமான விஷயம் வந்து காவல்துறை ஒன்று பண்ணுவாங்க. இந்த கிரைம் டீம்னு சொல்லக்கூடிய இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தனிப்படை இருப்பாங்க. அது வந்து டிஎஸ்பி கீழே, இன்ஸ்பெக்டர்ஸ் கீழே தனித்தனியாக இருப்பாங்க. பொதுவாக அந்த நகை திருட்டில் வந்து ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. என்னென்னா, இதில் எடுக்கக்கூடிய அதாவது ரெக்கவரி பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து நிறையா பொருள் நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக போய் அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு யாருக்கு போச்சோ அவங்களுக்கும் போய் சேராது. நிறைய குளறுபடிகள் நடக்கும். இது வந்து உலகறிந்த உண்மை. நிறையா கேஸுகள் இது மாதிரி நம்ம வந்து தமிழகத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அதை மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் காவல்துறை ஈடுபடுறதுக்காக இந்த மாதிரி இந்த பையனை வந்து பொய் குற்றஞ்சாட்டி இந்த கேஸை முடிக்கணுங்கிறதுல முனைப்பாக இருந்தாங்களான்னு தெரியல. ஒன்று. இன்னொன்று, அந்த அம்மா புகார் கொடுத்த அந்த அம்மாவோட வயசு வந்து 73 வயசு. நம்ம செய்தி தொலைக்காட்சியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அம்மாவால் வந்து அவங்க சுயநலவோட பேசுகிறாங்களா, அவங்க யதார்த்தமாக இருக்கிறாங்களாங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு வந்தவங்க அங்கே வந்து எல்லாமே கலட்டி வச்சிட்டோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இயற்கையாகவே ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க ஒரு நகையை தாலியை கலட்டி வச்சுட்டு ஒரு இடத்துல வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா வந்தோடனே கழுத்தில் போடுவாங்களா மாட்டாங்களா? ஒரு காமனான கேள்வி. சரி, அப்படியே நீங்கள் போடலை அப்படின்னாலுமே ஒரு மூன்றாவது நபர்கிட்ட உங்கள் கார் சாவியை கொடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நகையை கையில் எடுக்கணுங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு வராதா? சரி, இதெல்லாம் நீங்கள் மீறி தவறுதலாக நீங்கள் ஏதோ நடந்து போச்சு, நாங்கள் மறந்துட்டோம், ஞாபகம் மறதியில் போயிட்டான்னு சொன்னாலும் கூட நீங்கள் அந்த ஸ்கேன் சென்டரில் இருந்து வண்டியை விட்ட இடத்துல இருந்து அங்கே உள்ள யாரையுமே நீங்கள் வந்து குறிப்பிட்டு புகாரில் சொல்லாத நோக்கம் என்ன? இப்படி பல்வேறு காரணங்கள் வந்து இங்கே நம்ம ஒவ்வொரு கேள்வியும் வந்து நமக்கு வந்து எழுந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து காவல்துறை தான் பதில் சொல்லணும். இவங்க திட்டமிட்டு வந்து ஒரு கொடூர செயலை ஒருத்தர் மேலே குற்றம் சுமத்தணுங்கிற ஒரு நோக்கிலே மட்டும்தான் இந்த பையனை வந்து இவங்க வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. இதே போல தான் 2020ஆம் ஆண்டு ஜெயராஜ் பெனிக்ஸ் மீது வந்து பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டு, கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டு அதுக்குண்டான நீதியை இந்த நாடார் சமுதாய மக்களும் சரி தமிழ்நாட்டில் அத்தனை பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் இந்த நீதி இப்போ வரை கிடைக்கல. அதற்குள்ளாக அடுத்தபடியாக இப்போது திருப்புவனம் நடத்துறது வந்து மக்களிடையே பெரும் கொந்தளிப்பு ஏற்படுத்துகிறது. அதாவது மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய காவல்துறையே வந்து இவ்வளோ ஒரு கேவலமான செயலில் ஈடுபட்டால், மேலும் இந்த காவல்துறையை கையாளக்கூடிய அரசும் வந்து திறம்பட இவங்க செயல்பட முடியாமல் போகிறாங்களா என்னங்கிறதும் தெரியல. உடனே நீங்கள் சஸ்பெண்ட் சொல்லிட்டீங்கன்னா இதுக்கு வந்து உடனே முடிவு கிடச்சிருமா? போன உயிர் திரும்பி வந்துருமா? இந்த விசாரணை வந்து முழுமையாக முடிக்கிறதுக்கு உண்டான செயல்களில் வந்து யார் ஈடுபட போகிறீங்கிறதும் தெரியல. இப்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, அவசர அவசரமாக அவரது உடலை அடக்கம் செய்வதற்காக வந்து அனுப்பப்பட்டதன் நோக்கம் என்னங்கிறது தான் இப்போ இருக்குது. இன்றைக்கி காலையில் படி வந்து இப்போ நீதிமன்றத்தில் வந்து இப்போ ஒரு தகவல் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 24 லாக்அப் டெத் நடந்ததாக வந்து ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. இந்த 24 லாக்அப் டெத்துக்கும் வந்து இங்கே நீதி கிடச்சுனான்னு கேட்டால் தெரியாது. இதில் எத்தனை அப்பாவிகள்னு தெரியாது, எத்தனை பேர் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள்னு தெரியாது. அப்படியே நீங்கள் ஒருவேளை யூகிச்சது சரியாக இருந்து இந்த பையன் நகையை திருடியிருந்தாலும் கூட நீங்கள் அதை ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டியில் அந்த நகையை காமிச்சிருக்கலாம், எடுத்திருக்கலாம். அது எதுவுமே பண்ணாமல் இவ்வளவு தூரம் கொடூரமாக நீங்கள் செய்யக்கூடிய குற்றவியல் நடைமுறையை எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் காவல்துறை இவ்வளோ வேக வேகமாக அந்த தனிப்படை டீம் ஏன் செயல்படணுங்கிறது இப்போ வரைக்கும் புரியாத புதிராக இருக்குது. இதுக்கான முழு பொறுப்பையும் தமிழக அரசு தான் ஏற்றுக்கிடணும். தமிழக அரசு முன்னின்று அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும், உதவிகள்னால் நீங்கள் பொருள் உதவியும் நிதி உதவியும் கொடுத்தாப்புல அது வந்து ஈடாகாது, நீதி பெற்று தரணும். இங்கே குற்றம் சுமத்தப்பட்டு இருக்கக்கூடிய அந்த 6 காவலர்கள் வந்து உடனடியாக வந்து நீங்கள் வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். அவங்க மேலே கொலை வழக்கு பதிவு செய்யணும். உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும். இதே ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் ஏற்பட்ட தாமதம் போல் இல்லாமல் விரைந்து குறுகிய காலத்தில் இந்த திருப்புவனத்தில் பாதிக்கப்பட்ட தம்பி அஜித்திற்கு நீதி வழங்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு இதன் முயலாக நாடார் சமுதாயம் சார்பாகவும் பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாகவும் நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம். இதில் இன்னும் இது நாடார் சமுதாயம் என்பதால் தானா என்னன்னு தெரியல, எல்லாருமே ஒரு தொழில் பார்க்குறோம், வேலை பார்க்குறோங்கிறனால போராடுறதுக்கு உண்டான மக்களுக்கு உண்டான ஆர்வம் நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே போயிடும். இதை வந்து சாதகமாக பயன்படுத்தி ஒரு சில கேவலமான சங்கங்கள் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையிலும் உள்ளே வரக்கூடிய தகவல்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து அசிங்கமாக தெரியலையா? அப்படி ஒரு காசு வாங்கி தான் இங்கே நீ சங்கமும் சமுதாயம் வளர்க்க போகிறீங்களா? கொஞ்சமாச்சும் இனமானத்தோடு வாழுங்க. போகிற உயிர் இதோட கடைசியாக இருக்கட்டும். தொடர்ந்து போராடுவோம். தமிழக அரசு சிறப்பு கவனம் செலுத்தி இதில் உடனடியாக தீர்வு காணாத பட்சத்தில் பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாகவும் அனைத்து நாடார் சமுதாயங்கள் சார்பாகவும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து இங்கே பதிவு முன்னெடுப்போங்கிறதை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.